தனுசு ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மை புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய இதனால தான் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போட மனசு கோபத்தை மறைச்சிட்டு மட்டும் எடுத்த காரியத்தை எப்படியாவது அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின் தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் நிறைய நம்ம நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி நன்மைகள் நடக்கோகுது அப்படிங்கிறதா அது பதிவில்லாம முழுசா பார்க்கறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட பத்து மாதங்களும் மேலேயே முடிஞ்சிருச்சு மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் வரக்கூடிய முதல் ஐந்து மாதங்களும் ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இது எப்படி சமயம் சொல்றீங்க எதாவது சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க உங்களுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சூரிய பயிற்சி சுக்கர பயிற்சி ஐந்து வருடகரங்களுடைய இருக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்கள் இருந்து நவம்பர் மாதத்துல உங்களுக்கு தொடங்க இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது இத்தனை நாட்களாக உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக சனி பகவான் வந்து மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸாக மட்டுமே செயல்பட போகிறார் அடுத்ததாக பாத்தீங்கன்னா குரு பயிற்சி குரு பயிற்சியோட ஒட்டுமொத்த பலங்களும் பார்த்தீங்கன்னா மற்ற ராசிகளுக்கு கிடைத்தது ஆனால் தனுசு ராசிக்கு மட்டும் கிடைக்கவே இல்லை ஆனால் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து நேராக பார்க்குறாரு இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பயிற்சி பழங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு அசுர வேகத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களை உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் வாழ்க்கையில் கட்டி பார்க்கறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கரன் உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உள்ளது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சரியோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக பார்க்கவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுது தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நம்பர் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லைங்க கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு சம்பள உயர்வு கிடச்சிருக்கும் நல்ல ஒரு ஹையரான ஒரு பொசிஷன் போயிருப்பாங்க எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு கிடச்சிரும் ஆனால் நீங்கள் மட்டும் எதுவுமே அப்படியே வேலைக்கு போய் சேர்ந்த மாதிரியாக தான் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் இனி தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகள் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக குறிப்பாக வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சவாலும் சிக்கலையுமே பெரும்பாலும் சிந்திச்சு இருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஈஸியாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பவம் ஏண்டா தனுசு ராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது பக்கத்து ராசியில் பிறந்தா கூட நிறைய திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பா நினச்சிடுவாங்களா அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி ஒரு பயத்தோடய இருக்கீங்க இப்படி கூடிய பொருளாதூளையும் இப்போ கூடிய காலக்கட்டத்த வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தனுசுராஜ் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேய்ச்சி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் இல்லை போ பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை இப்போ எல்லா கோயிலுக்கும் நாங்கள் போயிட்டுருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நம்மளும் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா சண்டை போட்டு ஒரு கருத்து வேறுபாடாக பிரிஞ்சு தனியாக கூட வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க பண்ணிக்கோங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ்க்கே நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு பிரிஞ்சிருந்து வாழ்ந்தாலும் மீண்டும் வந்து ஒன்றாக சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்தச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க தான் நல்லா லவ் பண்ணிட்டு வந்துருப்பீங்க திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர் வந்து உங்களுக்கு காதலில் வந்து தடை போட்டிருப்பாங்க வேற ஜாதியாக இருக்குது நல்ல குடும்பமாக இல்லை வசதி இல்லை நல்ல வேலை இல்ல இது வேணாம் அப்படின்னு எவ்வளவு மைண்ட் வாஷ் பண்ணிருப்பாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே மேக்ஸிமம் சந்திச்சி தான் வரீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்க காதலை வெளிப்படுத்தும் போது உங்க காதல் கண்டிப்பா கைகூடும் வீட்டில போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பிரிவுங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க என்னன்னா சொந்தக்காரங்க வீட்டில் எல்லோரும் வீட்லேயும் வளச்சு வளச்சி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க நம்ம குடும்பத்தில் ஒன்று வைக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப மனவேதனை இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பழமடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கப்போகுது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளையும் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே கூட தலையிலாக மாறக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள் தீய மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக இவற்றிலிருந்து தனுசு ராசிக்காரங்க கொஞ்ச நாட்களை வந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப ஏற்றது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு உள்ளது